அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா டிசம்பர் மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். பலன்களை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல எந்தெந்த கிரகங்கள் எப்பப்ப பெயர்ச்சி ஆகுது அப்படிங்கிறத பார்ப்போம். சூரிய பகவானானவர் டிசம்பர் மாதம் பதினைந்து பதினாலாம் தேதியிலையும், செவ்வாய் பகவான் டிசம்பர் மாதம் ஆறாம் தேதியிலையும், புதன் பகவான் எந்த மாற்றமும் இல்லாம அங்கே விருச்சகத்திலே இருக்கிற மாதிரியும், அதே மாதிரி ஆஹ் சுக்கிர பகவான் டிசம்பர் மாதம் இருபத்தி மூணாம் தேதியிலையும், குரு பகவான் வக்ர பெயர்ச்சியாக வக்ர பெயர்ச்சியாக டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதியும் பெயர்ச்சியாகிறார். மற்ற கிரகங்கள் அங்கங்கே அப்படியே சனி பகவானானவர் மீனத்திலையும், ராகு பகவானானவர் கும்பத்திலையும், கேது பகவானானவர் சிம்மத்திலையும் இருக்கார். எந்த மாற்றமும் இல்லை. சோ இந்த கிரக பெயர்ச்சியினால் எந்த மாதிரியான மாற்றங்கள் நடக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். பொதுவா நம்ம எல்லாருக்குமே தெரியும் அரசியல் ரீதியான விஷயங்கள் இப்ப நடக்குது அப்படிங்கிறது. இப்ப சூரியன் பெயர்ச்சி ஆவதற்கு முன் வரையும் எந்த பாதம் பாதிப்பும் இருக்காது. அரசாங்க ரீதியாகவோ எல்லாம் கட்டுக்குள் இருக்கும் அப்படிங்கிறதே சொல்லலாம். சூரியன் பெயர்ச்சி ஆகுதுன்னு சொன்னேன்ல டிசம்பர் பதினாலு, அதாவது மார்கழி மாத பலன்கள்ல இதை பத்தி ரொம்ப தெளிவாவே சொல்லுவேன். அந்த காலகட்டத்துல அரசியல் ரீதியா பெரிய மாற்றங்கள், ஒரு புரட்சி, இல்லாட்டி தேவையில்லாத விஷயங்கள், அரசாங்கம் தலைகுனியும் அளவுக்கு ஒரு சூழ்நிலைகள், இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறது எந்த மாற்றமும் இல்லை. அதே மாதிரி செவ்வாய் பகவான் மார்கழியில வரும்போதுல வக்ர குருவின் பார்வையிலும் சனி வக்ரம் பெற்று பார்க்கும், அப்புறம் சனி நார்மலாகவும் பார்க்கும். அப்படி பார்க்கும் போதுல நிச்சயம் காவல்துறை சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல ஏதாவது பாதிப்பு, ஒண்ணு காவல்துறை அதிகாரிகள் தவறு செய்தார்கள் அப்படிங்கிற ஒரு பேரோ, இல்ல ஏதாவது மாட்டிக்கிட்டாங்க, அதாவது அந்த செவ்வாய் ஆதிக்கத்துக்கு உட்பட்டவர்கள் சீருடை பணியாளர்களாக இருப்பவர்கள் ஏதோ ஒரு ரூபத்துல மாட்டிக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பேர் கிடைக்கும். இல்லாட்டி அவங்களுக்கே ஏதாவது பாதிப்பு நடக்கும் அப்படிங்கிற மாதிரி உள்ள அமைப்புகள்லாம் நடக்கும். சோ இந்த அமைப்புகள் பொதுவா உலக ரீதியா இப்போ பன்னெண்டு ராசிகளுக்கும் அது எந்தெந்த மாதிரியான பாதிப்புகளையோ இல்ல நல்ல யோக பலன்களையும், ஏன்னா கெட்டவன் கெட்டில் கெட்டிலும் ராஜயோகம்னு இருக்கு. சோ கெட்டு போற அமைப்புகளால எதுவும் ராஜயோகங்கள் எதுவும் பன்னெண்டு ராசிகளுக்கு இருக்கா அப்படிங்கிறத வாங்க பார்ப்போம். துலா ராசி அன்பர்களே, ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சுக்கிர பகவானின் சஞ்சாரமும், ராசிக்கு மூணாம் இடத்தில் டிசம்பர் மாசம் ஆரம்பிக்கும் முதலே, அதாவது ஆறாம் தேதிக்கு பின் செவ்வாய் பகவானின் சஞ்சாரம் அமைவது, இது வந்து ஒரு துணிச்சலும் தைரியமும் இயல்பா வர்ற மாதிரி. இதோட சூரியனும் சேரும் போதில ஆஹ் எதா இருந்தாலும் எதிர்த்து போகலாம், பண்ணலாம், செய்யலாம் அப்படிங்கிற ஒரு அமைப்பை கொடுக்கும். இன்னும் சொல்ல போனா உங்களுடைய எண்ணங்களே உங்களுக்கு வந்து ஊக்கத்தை கொடுக்கும். அகலக்கால் வைக்கிறதும்பாங்கல்ல, ஓவர் கான்பிடன்ஸ், அகலக்கால் வைக்கிறது, ஓவர் கான்பிடன்ஸா இருக்கிறது, இதை மாதிரி நடக்குங்கிற நடக்குங்கிற ஒரு கற்பனையிலே எல்லாத்தையும் செய்யறது. நடக்குங்கிறத பாசிபிலிட்டிஸ் பார்த்தோம்னா ப்ராபபிலிட்டி, அதாவது நம்ம இதுவரை நடந்த நிகழ்வுகளை பார்த்தோம்னா நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைங்கிற மாதிரி தான் இருந்திருக்கும். ஆனா அந்த நிகழ்வுகளை எல்லாம் தாண்டி மன நம்பிக்கை அப்படிங்கிற ஒரு விஷயத்த வச்சு ஆழமா இறங்கி செய்யறது, அதிகமான துணிச்சல் கிடைச்சிரும்.
செஞ்சு பார்க்காம எதுலையுமே பின்வாங்க கூடாது அப்படிங்கிற எண்ணம் வரும். ஸோ இந்த காலகட்டத்துல இது வந்து வெற்றியை தருமான்னு கேட்டா ஜனனகால ஜாதகம் நல்லா இருக்கும் பட்சத்தில் நிச்சயம் வெற்றியை தரும். தெரியாத விஷயங்கள் எல்லாம் மூக்க நுழைச்சு இந்த நேரத்துல செயல்பட்டு ஜெயிக்கிறவங்களும் இதான். ஜனனகால ஜாதகம் பாதிக்கப்பட்டிருந்தால் பாதிப்பு தான். ஸோ இந்த காலகட்டத்துல நான் முழுக்க முழுக்க ஜனனகால ஜாதகம் உங்களுடைய ஜாதகத்தை மட்டும்தான் நான் சொல்லுவேன். காரணம் என்னன்னா, வெற்றிக்கும் தோல்விக்கும் சிறு பங்கு ஒரு விஷயம்தான். நம்ம போற பாதையெல்லாம் சக்சஸ், அதாவது செயல்பட செயல்பட அதுல வாய்ப்புகள் கிடைச்சிச்சுன்னா வெற்றி, செயல்பட செயல்பட வாய்ப்புகள் கிடைக்கலன்னா தோல்வி. இதுதானே வித்தியாசம். சோ இந்த அடிப்படையில இருக்கும் போதுல நீங்க வந்து இந்த காலகட்டத்துல விடாமுயற்சி செய்வீங்க அப்படிங்கிறத சொல்லலாம். ஸ்போர்ட்ஸ்மேன், நல்ல ஸ்போர்ட்ஸ்மேனுக்கு இது ஒரு நல்ல காலகட்டம். அதாவது எந்நேரமும் அந்த பிராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி அத்லெட்டிக்ஸ்ல இருக்கிறவங்க, போலீஸ் வேலைக்கு போகணும்னு நினைக்கிறவங்க, அந்த பிசிக்கல் அந்த உடம்பு பலத்தை வச்சு செயல்படுற வேலைகள் இருக்கும் பாத்தீங்களா, அது அனைத்துக்கும் இது நல்ல காலகட்டம்னே சொல்லலாம். ஸோ இது மாதிரியான வேலைகளுக்கு நீங்கள் செயல்பட ஜனனகால ஜாதகத்தில் செவ்வாய் ஆட்சியாகவோ உச்சமாகவோ இருக்கும் பட்சத்தில் அது சார்ந்த துறைகளில் இருப்பவர்களுக்கு இது அற்புதமான வாய்ப்புகளை தரும், வெற்றியை தரும்னே சொல்லலாம். துளாராசியினருக்கு வெற்றியை தரும் அப்படின்னே சொல்லலாம் இந்த காலகட்டம். அதே மாதிரி உயர்கல்வி பிஹெச்டி பண்றாங்க பாத்தீங்களா, அதாவது உயர்கல்வினா காலேஜ் ரிலேட்டடால பிஹெச்டி ஆய்வு கல்வி ஆய்வாளர்கள் அப்படிங்கிறவங்களுக்குலாம் அற்புதமான காலகட்டம். ஆய்வு கல்வி படிக்கிறவங்களுக்கு, ஆய்வாளர்களுக்கு, அதே மாதிரி லேப் ரிலேட்டடா டெஸ்டிங் லேப் வச்சிருக்காங்கல்ல, அந்த லேப் ரிலேட்டடா இருக்கிறவங்களுக்கு, இன்னும் சொல்லப்போனா தேடுதல் அதிகமா இருக்கிறவங்களுக்கு, அது சார்ந்த பணிகள்ல இருக்கிறவங்களுக்கு புதிய புதிய முயற்சிகள் கண்டுபிடிக்கப்படும். அதாவது உங்களோட பணி வெற்றியை அடையும் அப்படின்னே சொல்லலாம். புதிய முயற்சிகளாலோ புதிய தேடல்களாலோ நீங்க தேடி போன விஷயம் உங்க கைக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். இரண்டாம் திருமணம் சம்பந்தப்பட்ட அமைப்புகள் கைகூடி வரும். அதே மாதிரி முதல் திருமணமா திருமணமானவர்களாக இருக்கும் பட்சத்தில் கணவன் மனைவியரிடம் வாக்குவாதம் வேண்டாம். அவங்களோட உடல்நிலைக்கு முக்கியத்துவம் கொடுங்க. அவங்களுக்கு உடல்நல பாதிப்பு ஏற்படும் இந்த காலகட்டத்தில் அப்படிங்கிறத சொல்லலாம். தாயாருடைய உடல்நிலை பாதிப்பு இல்லாம தேறி வரும். அதே மாதிரி தந்தையாரோட உடல்நிலையுமே நல்லா இருக்கும். அதாவது இத்தனை நாள் பாதிச்சிருந்தாலும் இந்த டிசம்பர் மாசம் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தந்தைக்கு உடல் சீரா இருக்கும். தந்தைக்கும் உங்களுக்கும் உண்டான கருத்து வேறுபாடுகள்லாம் நீங்கி ஒரு சமரசமான நிலைக்கு வரும். இந்த காலகட்டத்துல உங்க வீட்டுல நோய்வாய்ப்படுறவங்களா இருக்கும் பட்சத்தில் உங்கள் மனைவி மட்டும்தான், கணவர் மனைவி மட்டும்தான், அதாவது உங்களோட பார்ட்னர்ஸ். அதே மாதிரி நண்பர்களால் இந்த காலகட்டத்துல ஏமாற்றப்படுவீங்க. ஒண்ணு நண்பர்களால ஏமாற்றப்படுவீங்க, இல்லாட்டி தொழில்ல இப்படி பண்றேன் அப்படி பண்றேன் அப்படி பண்ணி டெவலப் பண்ணலாம் இப்படி பண்ணி டெவலப் பண்ணலாம்னு ஐடியா கொடுப்பாங்க பாத்தீங்களா, அவங்களால ஏமாறுவீங்க. சோ இந்த காலகட்டத்துல யாரோட யோசனையும் கேட்க வேண்டாம். முழுக்க முழுக்க உங்க முயற்சிக்கு மட்டுமே முக்கியம். ஜன அதாவது மூணாம் பாவகம் வலுத்துருச்சுனாவே பிறரோட யோசனை நமக்கு தேவையில்லை. நம்மளோட முழு முயற்சியை போட்டு போறதே சரியானதா இருக்கும். வெற்றி தோல்விங்கிறது இயல்பு அப்படின்னு நினைச்சிட்டு போறதுதான் நல்லது. சரிங்களா? இப்ப வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். சித்திரை நட்சத்திரக்காரர்கள்.
சித்திரை நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை நட்சத்திராதிபதியே மூணுல இருக்கிறனால அதி வேகம் உங்களை இயக்கும். அதாவது நார்மலா இருக்கிறதோட எல்லாரோடையும் அதி வேகமா செயல்படுவீங்க. வண்டி வாகனத்துல போறதுல கவனமா இருங்க. வேற எதையுமே நான் உங்கள்கிட்ட சொல்லல. வண்டி வா ஏன்னா நம்மளோட இயல்புக்கு மீறிய வேகம் வரும்போதே கண் அன்கன்ட்ரோலபிளா மாறிடுறோம். அன்கன்ட்ரோலபிளா போகிறதே பாதி பல பிரச்சனைகளை உருவாக்கும். சரிங்களா? அதே மாதிரி சாமர்த்தியமா பேசுவீங்க, சண்டை போட மாட்டீங்க, மற்ற எல்லா விஷயத்துலையும் கரெக்டா வந்துடுவீங்க. இந்த செயல்பாடுகள்ல வேகம் வர்றது மட்டும் கொஞ்சம் தப்பா போகும், அதை மட்டும் பார்த்துக்கோங்க. இனிக்க இனிக்க பேசி நிறைய பேரை கவுக்கிறதுக்கு உண்டான வேலைகளை பார்ப்பீங்க. அதுவும் அந்த நளினம் பாங்க, இது வந்து ஆண்களோட பெண்களுக்கு சூப்பரா வேலை செய்யும். இந்த சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் டிசம்பர் மாசம் பெண்களுக்கு அதிகமா நளினமா இந்த சாமர்த்தியமா பேசுறது, அழகா பேசுறதும்பாங்கல்ல, அவங்களுக்கு நல்லா இருக்கும். பேச்சு போட்டியில உள்ளவங்களுக்கும் எழுத்து போட்டியில உள்ளவங்களுக்கும் இது நல்லா இருக்கும். வெற்றியை தேடித்தரும். பேச்சாளர்கள் பேச்சாளர்களுக்கும் எழுத்தாளர்களுக்கும் நியூஸ் அந்த ரைட்டரா இருப்பாங்கல்ல, ரைட்டர் சம்பந்தப்பட்ட துறையில இருக்கிறவங்களுக்கு, கவிதையாளர்களுக்கு, அதே மாதிரி நியூஸ் ரிப்போர்ட்டரா அந்த அந்த வாசகம் எழுதுவாங்க பாத்தீங்களா, இந்த மாதிரி இப்படி அந்த அந்த கோர்வையா பேசி அழகா நியமிப்பாங்க பாத்தீங்களா, அவங்கள மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் இந்த காலகட்டம் சிறப்பா இயங்கும் அப்படின்னே சொல்லலாம். தமிழ் ஆசிரியர்களுக்கும் ஆங்கிலம் ஆசிரியர்களுக்கும் அந்த லிட்ரேச்சர் சம்பந்தப்பட்ட படிப்புல இருக்கிறவங்களுக்குலாம் இந்த காலகட்டம் அற்புதமான காலகட்டம் அப்படிங்கிறதையும் சொல்லலாம். வாத்தியார் பணியிலையும் அந்த தமிழ் ஆங்கிலம் அந்த லாங்குவேஜ் ரிலேட்டடா போறவங்க வேணா அதெல்லாம் பேச்சுவார்த்தைகள்ல வந்துடும். அந்த தமிழ் இங்கிலீஷ் ஹிந்தி அதாவது அந்த லாங்குவேஜ் ரிலேட்டடா உள்ள அனைத்துமே உங்களுக்கு சூப்பரா இருக்கும். சித்திரை நட்சத்திரக்காரர்கள் இந்த மாதிரி உள்ள லைன்ல இருக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். மற்றபடி எந்த குறையும் இல்லை. உங்களுக்கு உங்கள் உடல்நிலையில கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. குறிப்பா ஆஹ் மனன ம மனசை ஒருநிலைப்படுத்துற விஷயங்கள், அந்த வேகம் அதிகமா இருக்கிறனால மனசை ஒருநிலைப்படுத்த கத்துக்கோங்க. எண்ண ஓட்டங்கள் இது அதிகமா இருக்கிறனால சில சமயம் ஸ்ட்ரெஸ் ஆவீங்க. ஆஹ் அன்கன்ட்ரோலபிளா பிஹேவ் பண்றதை வந்து சில பேர் பைத்தியம் சொல்லிடுவாங்க. அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க, சரிங்களா? அடுத்தது சுவாதி நட்சத்திரக்காரர்கள். சுவாதி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை நட்சத்திராதிபதி ராகு ஐந்தாம் இடத்துல இருக்கிறது ஒரு பலம். நீங்க என்ன செஞ்சாலும் அதுல இருந்து வெளியில காப்பாத்தி விடுறதுக்கு ஆள் இருக்கு. ஆனா நீங்க செஞ்ச தவறுகளை பாக்குறதுக்கும் ஆள் இருக்கு. குரு வக்ரம் பெற்று ராகுவை பார்ப்பது, நீங்கள் செய்த தவறுகளை நிச்சயம் கண்டுபிடிச்சிருவாங்க எல்லாருமே. ஆனா அதை காப்பாத்திருவாங்க. காப்பாத்துறாங்கிறதுக்காண்டி எல்லா நேரமும் எல்லாத்தையும் பண்ணிடக்கூடாது, சரிங்களா? ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த ஏழை எளிய, அதாவது வறுமையில இருக்கிறவங்களுக்கும் அதே மாதிரி சாப்பாட்டுக்கு வழி இல்லாம இருக்கிறவங்க தான் வறுமையில இருக்கிறவங்க, அவங்களுக்கும் உடல் ஊனமுற்றவங்களுக்கும் தானம் தர்மம் பண்ணுங்க. அப்படி பண்ணும் போதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லாத மனச்சபலங்கள், மனஸ்தாபங்கள், நான் தெளிவா தான் சொல்றேன், மனச்சபலங்கள் மனஸ்தாபங்கள், அதாவது உங்களோட தேவையில்லாத ஆசைகளும் தேவையில்லாத விஷயங்களும் உங்களை விட்டு போறதுக்கு உண்டான வழிமுறைகளை உருவாக்கி தரும். இல்லாட்டி யாருக்கும் தெரியாம சீக்கிரட்டா பண்றேன், அப்படி பண்றேன், இப்படி பண்றேங்கிற பேர்ல தேவையில்லாத நிறைய பேர் குடும்பத்தை நீங்க காலாவலம் பண்ணுவீங்க. இல்லாட்டி அவங்க உங்களோட குடும்பத்துல வந்து கலகம் பண்ணிடுவாங்க. மொத்தத்துல குடும்பம், பல குடும்பங்கள் உங்களால பிரியறதுக்கு உண்டான சூழ்நிலை வரும். உங்க குடும்பமும் பல பேரால் பிரிவதற்குண்டான சூழ்நிலைகள் வரும் சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அப்படிங்கிறத சொல்லலாம். ஏன் குடும்பம் பிரியிற அளவுக்கு நடக்குது? ராசிக்கு ஏழாம் அதிபதி செவ்வாய், அவர் அஸ்தமனப்படுத்தப்படுறார் சூரியனால. அப்ப சூரியனை எதிர்த்து உங்களால ஜெயிக்க முடியாது. அப்படிங்கும்போது ராகு இந்த காலகட்டத்துல தனியா நிக்கணும் அப்படிங்கிற அமைப்புல குடும்பம் பிரிவினை. அதே மாதிரி இரண்டு ஏழுக்குரியவர் செவ்வாய், அதனால்தான் குடும்பம் மனைவி இவங்க பிரிவினைங்கிறேன். அதே உடம்பு முடியாதவங்களுக்கு, வறுமையில இருக்கிறவங்களுக்கு தான தர்மம் பண்ணும் போதில் அந்த மாதிரியான விஷயங்கள்ல பாதிக்காம வெளியில வந்துடலாம் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி ராகுக்கு ஆசை அதிகம், உங்கள் ஆசையை கட்டுப்படுத்தி கொள்வது நல்லது. ஏற்கனவே திருமணமாகி எல்லாமே முடிஞ்சிருச்சுங்க, அந்த லைஃப்பை பத்தியே நான் பேச விரும்பலங்க, நான் ரெண்டாவது லைஃப் தேடி போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்துல அதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். ஆனால் கிடைத்தும் அதை அனுபவிக்க முடியாத சூழ்நிலையும் நடக்கும். அதை மட்டும் பார்த்துக்குங்க, சரிங்களா? அடுத்தது விசாக நட்சத்திரக்காரர்கள். விசாக நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை நட்சத்திராதிபதி வக்ரம் பெற்றிருக்கிறார். இந்த காலகட்டத்துல நீங்க எதையுமே பண்றதை நான் நியாயம் சொல்ல மாட்டேன். காரணம் என்ன, இந்த காலகட்டத்துல உங்களுக்கு உடம்புக்கு எதுவும் பாதிப்பு இல்லாம இருக்கணும் அப்படின்னு தான் நான் முதல்ல முக்கியத்துவம் கொடுக்கிறது. அதே மாதிரி தொழில் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டால் இதுக்கு காலம் நான் திரும்பி வருவேன், ஜெயிச்சிருவேன் அப்படின்னு நினைக்கிறது, சரிங்களா? அதையே நினைச்சு சிந்தனை பண்ணி தூங்காம இருக்கிறதெல்லாம் தவறு, சரிங்களா? அதே மாதிரி அஹ் ராசிக்கு ஆறாம் இடத்தில் சனி பகவான் இயங்குவது அஹ் சிறிது சிறிது செலவுகளை தரும். அதுவும் குறிப்பா முழங்காலுக்கு கீழே உள்ள பகுதிகளில் பாதிப்பு ஏற்படுறதும், அதே மாதிரி ஜாயிண்ட் பெயின்ஸ் வர்றதும் இயல்பு. ஸோ இந்த மாதிரி விஷயங்களுக்கு மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆஹ் திருமணம் சம்பந்தப்பட்ட அமைப்புகள் இந்த காலகட்டத்துல பரிபூரணமா கைகூடி வரும். சரியான முறையில இது பண்ணீங்கன்னா ஜெயிச்சிடலாம். இல்லாட்டி ஜனனகால ஜாதகமும் இதுக்கு சப்போர்ட் பண்ணணும். ஜனனகால ஜாதகம் சப்போர்ட் பண்ண இந்த காலகட்டத்துல விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு திருமண அமைப்பு கைகூடி வருவதில் எந்த மாற்றமும் இல்லை. அதே மாதிரி சுப செலவுகள் நிறைய நடக்கும். நான் வந்து ஆரம்பத்திலே சொன்னேன், ஆறாம் இடத்துல சனி இருக்கிறதுனால உங்களுக்கு தேவையில்லாத செலவுகள், முழங்கால் கீழே பாதிப்பு இருந்தா அதுக்கெல்லாம் சரி பண்ணிக்கிற மாதிரி. அப்ப இரண்டாம் திருமணம் சம்பந்தப்பட்ட அமைப்பு, சுப செலவுகள், இந்த மாதிரி உள்ள விஷயங்கள் நிறைய நடக்கும். அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க, சரிங்களா? உங்களை பொறுத்தவரையும் உங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லாம பார்த்துக்கிட்டாவே போதுமானது. மற்றபடி உங்களால மற்றவங்களுக்கு பாதிப்பு வர்றது, அவங்களால உங்களுக்கு பாதிப்பு வர்றதுன்னா இல்லை. சுய உடம்பு, அதாவது உங்கள் உடல்நிலை மட்டுமே பாதிக்கப்படும், மனநிலை மட்டுமே பாதிக்கப்படும் அமைப்பு இருக்கக்கூடிய வேற எதுவும் உங்களுக்கு குறையில்லை. பொருளாதார ரீதியா ஏதாவது பாதிக்க பாதிப்பு ஏற்பட்டாலும் அது பின்னால் சரியாயிரும். அதை பத்தி நீங்க சிந்தனை பண்ண தேவையில்லை. அதை நினைச்சு நீங்க உங்க தூக்கத்தை விட்டுறாதீங்க அப்படிங்கிறத சொல்றேன், சரிங்களா? வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறதா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.